தமிழ்நாடு கைத்தறி பூம்புகார் விற்பனை நிலையம் கோய் டவுன் ஹாலில் இருக்க கோயம்புத்தூர்லேருந்து மேலாளர் மாலதி பேசுகிறேங்க. இங்கே வந்து நவராத்திரி முன்னிட்டு நாங்கள் கொலு கண்காட்சி வச்சுருக்கோம். நவராத்திரி வந்து ஒன்பது நாளும் எல்லா தெய்வங்களுக்கும் வச்சு எல்லா சாமியும் ஒரே இடத்துல வச்சு நம்ம சாமி கும்பிட்றது தான் நவராத்திரி. அதில் ஒன்பதாவது நாள் முடிஞ்சு பத்தாவது நாள் வந்து விஜயதசமின்ற பேரில் நம்ம கொண்டாடுறோங்க. இதில் வந்து எங்களுக்கு பல செட்டுகள் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மி கடவுளோடது, அப்புறம் ஒரு தீமா, ஒரு நீதி கதைகள், குழந்தைங்களுக்கு தேவையான நீதி கதைகள், அப்புறம் சோட்டா பீம், அப்புறம் நிறைய விவசாய செட்டு. இப்போல்லாம் வளர்கிற குழந்தைங்களுக்கு பயிர், நிலம் இதெல்லாம் எல்லாமே தெரியாமல் இருக்குது. ஆனால் எங்கள்கிட்ட இப்போ எல்லா பொம்மைகளையுமே விவசாய செட்டுலேருந்து ஸ்கூல் செட்டு, நிறைய கான்செப்ட், ஐம்பது வகையான கான்செப்டில் வந்திருக்கு எங்கள்கிட்ட. இந்த வருஷம் வந்து துர்க்கை பொம்மை வந்திருக்கு. துர்க்கை வந்து நவதுர்க்கை, ஒன்பது துர்க்கையும் ஒரே பொம்மையாக வந்திருந்தது. அதனால் அது இப்போ பீஸ் இப்போ எங்கள்கிட்ட சேல் ஆயிடுச்சு. அப்புறம் ராமர் கல்வி வந்திருக்கு. அப்புறம் நிறையா செட்டு புதுசு வந்திருக்கு. மரப்பாச்சிலேயே வந்து பொண்ணு மாப்பிள்ளை தான் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இந்த வருஷம் வந்து சிவன் பார்வதி அலங்காரம், பாண்டுரங்கன் அலங்காரம், முருகர் வள்ளிதேவன் அலங்காரம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். சென்னாப்பட்டினம், கொண்டப்பள்ளி டாய்ஸ், இது மாதிரி. அதில் என்ன வந்திருக்குன்னா நொங்கு சீவுறது, மீன் விற்கிறது, நகை வேலை செய்கிறது, ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஒர்க்கு. அது அந்த சென்னாப்பட்டினம் டாய்ஸில் கூட நாங்கள் எல்லா வேலை செய்கிற மாதிரியும் நாங்கள் பொம்மைகள் நிறையா இங்கே வச்சுருக்கோம் கண்காட்சிக்கு. இங்கே நம்ம மெயினாக என்னென்னா அந்த கைவினை கலைஞர்களுக்கு நாங்கள் ஆதரவு தரோம். ஏன்னா இங்கே எல்லாமே கைவினை பொருட்கள் தான் நாங்கள் விற்பனை வச்சுருக்கோம். இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடது. இப்போ டேரெக்டாக வந்து இது சீசன்றனால டேரெக்டாக அந்த கைவினை கலைஞர்கள் வந்து நேரடியாக வந்து எங்கள்கிட்ட வந்து இப்போ சேல் பண்ணுறாங்க. ஒரு கைவினை கலைஞராக ஆதரிக்கிறதுக்காக கோவை மக்கள் அனைவரும் இது வாங்கணும். அதோட இந்த கொலு பொம்மை அனைத்துக்கும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க.
மேடம், வேறு ஏதாவது புதுசு?